vethalam கேட்ட அந்த கேள்வி ஒரு விஷப்பாம்பை போல விக்ரமாதித்யனின் காதுகளுக்குள் நுழைந்து அவனது மூளையை கவ்வியது. மயானத்தின் அந்த மரண அமைதியில் விக்ரமாதித்யனின் மூச்சுக்காற்று மட்டுமே பலமாக ஒலித்தது. அவனது மௌனம் பயத்தினால் ஆனதல்ல, அது சிந்தனையின் ஆழம். விடை தெரிந்தும் மௌனம் காத்தால் தலை சுக்குநூறாக வெடிக்கும் என்று வேதாளம் கூறியதை நினைவு கூர்ந்தான். பேசுவதா வேண்டாமா? பேசினால் வேதாளம் போய்விடுமே என்ற தர்ம சங்கடம். இருப்பினும் ஒரு அரசனாக தர்மத்தின் கேள்விகள் எழும்போதெல்லாம் உண்மையை உரைப்பதே அவனது சத்திரிய தர்மம். விக்ரமாதித்யன் தன் மௌனத்தை கலைத்தான். அவனது குரல் அந்த மயான அமைதியை கிழித்து கொண்டு கம்பீரமாக ஒலித்தது. வேதாளமே, இது மிகவும் எளிமையான புதிர். இதற்கான விடை தர்ம சாஸ்திரங்களிலேயே இருக்கிறது. நன்றாகக் கேள். அந்த பெண்ணை மீட்டதில் மூவருக்குமே பங்குண்டு என்பது உண்மைதான். ஆனால் அவர்களது செயல்களின் தன்மையை நாம் தர்மத்தின் தராசில் வைத்து ஆராய வேண்டும். முதலில் அந்த ஜோதிடன். அவன் தன் ஞானத்தால் மதனசேனை எங்கே இருக்கிறாள் என்பதை கண்டறிந்தான். அறிவினால் வழிகாட்டுபவன், ஆபத்தை முன்கூட்டியே அறிவிப்பவன், நமக்கு நல்வழி புகட்டுபவன். இவர்கள் அனைவரும் ஒரு தந்தைக்கு அல்லது குருவுக்கு நிகரானவர்கள். எனவே ஜோதிடன் அந்த பெண்ணுக்கு தந்தையின் ஸ்தானத்தில் இருக்கிறான். தந்தையானவன் மகளை மணக்க முடியாது. அடுத்தது அந்த மந்திரக்காலனியை உடையவன். அவன்தான் அவர்களை அந்த இடத்திற்கு பறந்து அழைத்துச் சென்றான். பயணத்திற்கு உதவிய அவனது செயல் ஒரு வாகனத்தின் தன்மைக்கு ஒப்பானது. ஒரு வாகனம் இலக்கை அடைய உதவலாம், ஆனால் அதுவே இலக்காகாது. அவன் ஒரு கருவியாக மட்டுமே பயன்பட்டிருக்கிறான். எனவே அவனும் அவளுக்கு கணவனாக முடியாது. ஆனால் அந்த மூன்றாம் அவன் வில்லாளன். அவன் மட்டுமே தன் உயிரை பணயம் வைத்து அந்த அரக்கனை எதிர்த்து போரிட்டான். சப்தபேதி அம்பு எய்து அந்த பெண்ணின் மானத்தையும் உயிரையும் மீட்டான். ஒரு பெண்ணுக்கு ஆபத்து நேர்கையில் அவளுக்கு கவசமாக நின்று தன் புஜபலத்தால் அவளை காப்பவனே அவளுக்கு கணவனாகும் தகுதி படைத்தவன். வீரம், பாதுகாப்பு, அபயம் இவைதானே ஒரு கணவனின் தலையாய கடமைகள். எனவே மதனசேனையை மணக்கும் முழு உரிமையும் தகுதியும் அந்த வில்லாளனுக்கே உரியது. இதுவே தர்மம் என்று கூறினான்.
அற்புதம் மன்னா, அற்புதம். உன் புத்தி கூர்மை உன் வாளின் கூர்மையை விடவும் சிறந்தது. சரியான விடையை சொல்லிவிட்டாய். தர்மம் தவறாத தீர்ப்பு. உன் தலை தப்பித்து விட்டது.
ஆனால் நீ வாய் திறந்து பேசிவிட்டாய். என் நிபந்தனையை மறந்து விட்டாயா? மௌனம் கலைந்ததால் இதோ நான் கிளம்புகிறேன்.
சொல்லி தீருவதற்குள் விக்ரமாதித்தனின் தோள்களில் இருந்த பளு நீங்கியது. கையில் இருந்த பிடியை விடுவித்துக் கொண்டு அந்த vethalam ஒரு கரிய மேகம் போல வானில் எழும்பியது. விக்ரமாதித்தன் ஏமாற்றத்துடன் அண்ணாந்து பார்த்தான். மறுபடியும் அதே இடத்திற்கா என்று தனக்குள் பல்லை கடித்தபடி முணுமுணுத்தான். vethalam காற்றில் ஒரு பேய் கூச்சலிட்டபடியே பறந்து சென்று மீண்டும் அந்த முருங்கை மரத்தின் உச்சியில் தலைகீழாக தொங்கிக் கொண்டது. அதன் சிரிப்பொலி அந்த மயானம் முழுவதும் எதிரொலித்தது. சாதாரண மனிதனாக இருந்திருந்தால் விக்ரமாதித்தன் அந்த இடத்திலேயே சோர்ந்து போய் விழுந்திருப்பான். இத்தனை பாடுபட்டு சுமந்து வந்த சடலம் ஒரு நொடியில் பறந்து சென்றால் யாருக்குதான் கோபம் வராது? ஆனால் அவன் விக்ரமாதித்தன். தோல்விகள் அவனை துவளச் செய்ததில்லை, மாறாக துரத்தச் செய்கின்றன. அவன் மீண்டும் தனது வாளை உறையில் சொருகிக் கொண்டு வந்த வழியே திரும்ப நடந்தான். மீண்டும் அதே நரக வேதனை. கால்களில் முட்கள் குத்தின. வழியெங்கும் மண்டை ஓடுகள் உருண்டன. இருட்டில் பதுங்கியிருந்த நரிகள் அவனை பார்த்து ஊளையிட்டன. ஏன் இந்த வீண் முயற்சி என்று கேட்பது போல ஆந்தைகள் அலறின. ஆனால் எதையும் லட்சியம் செய்யாமல் அவன் அந்த முருங்கை மரத்தை அடைந்தான். மரத்தின் மீது விறுவிறு என ஏறினான். அவன் அங்கு தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த வேதாளத்தைக் கண்டான். அதன் கண்கள் இருட்டில் ஜொலித்தன.
என்ன விக்ரமாதித்தா, உனக்கு ஓய்வே கிடையாதா? எதற்காக இந்த வீண் முயற்சி? என்னை விட்டுவிடு. நீ சென்று நிம்மதியாக அரண்மனையில் பஞ்சனையில் உறங்கு
என்றது vethalam. விக்ரமாதித்தன் பதில் பேசவில்லை. பேசினால் மீண்டும் vethalam தப்பித்துவிடும் என்பது அவனுக்கு தெரியும். அவன் லாவகமாக வேதாளத்தின் கால்களை பிடித்து மரத்திலிருந்து தூக்கி மீண்டும் தன் தோளில் போட்டுக்கொண்டான். மௌனமாக நடக்கத் தொடங்கினான். மயானத்தின் அமைதி மீண்டும் திரும்பியது. விக்ரமாதித்தனின் காலடி சத்தம் மட்டுமே சலக் சலக் என்று கேட்டது. சில நொடிகள் கழித்து vethalam மீண்டும் தன் பேச்சை ஆரம்பித்தது.
உன் பிடிவாதம் எனக்கு பிடித்திருக்கிறது மன்னா. இவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை சுமக்கிறாய். இந்த நீண்ட தூரம் மௌனமாக வருவது உனக்கு களைப்பை தரும். உன் மனதை மாற்றவும் நேரத்தை போக்கவும் நான் உனக்கு மற்றொரு கதையை சொல்கிறேன். இந்த கதை முந்தைய கதையை விட சிக்கலானது. உன் புத்திசாலித்தனத்திற்கு ஒரு சவால். கவனமாக கேள்.
கதை 2. மன்னா, கங்கை நதிக்கரையில் தேவர்கள் கூட பொறாமைப்படும் அளவுக்கு அழகான ஒரு சோலை இருந்தது. அங்கே வாழ்ந்த ஒரு முனிவருக்கு மந்தாரவதி என்றொரு மகள் இருந்தாள். அவளை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. அவள் நடந்தால் பூமாதேவி மகிழ்வாள். அவள் பேசினால் சரஸ்வதி தேவியே செவிசாய்ப்பாள். அத்தனை அறிவு, அத்தனை அழகு. அவளது கண்ணின் கருமைக்கு முன்னால் இந்த இரவின் இருளே தோற்றுவிடும். இவளது அழகையும் அறிவையும் கேள்விப்பட்டு மூன்று இளைஞர்கள் அந்த ஆசிரமத்திற்கு வந்தார்கள். மூவருமே அந்தணர் குலத்தைச் சேர்ந்தவர்கள். மூவருமே சாஸ்திரங்களில் கரைகண்டவர்கள். மூவருமே மந்தாரவதியை தங்கள் உயிரினும் மேலாக காதலித்தார்கள். ஒவ்வொருவரும் அவளை மணக்கப் போட்டியிட்டனர். மந்தாரவதியின் தந்தை இவர்களில் யாரை தேர்ந்தெடுப்பது என்று குழம்பிக் கொண்டிருந்த வேளையில் விதி ஒரு கொடூரமான விளையாட்டை விளையாடியது. ஒரு நாள் மாலை நேரம் மந்தாரவதி சோலையில் பூப்பறித்துக் கொண்டிருந்த போது புதரில் மறைந்திருந்த ஒரு கொடிய விஷநாகம் அவளை தீண்டியது. விஷம் தலைக்கேறியது. அந்த அழகு பதுமை ஒரு வாடிய மலராகி நிலத்தில் சரிந்தாள். வைத்தியர்கள் எவ்வளவோ முயன்றும் அவளை காப்பாற்ற முடியவில்லை. அவள் மரணத்தை தழுவினாள். இதை அறிந்த அந்த மூன்று இளைஞர்களின் இதயமும் சுக்குநூறாக உடைந்தது. அவளது உடலை சுடுகாட்டிற்கு இழுத்துச் சென்று சந்தனக்கட்டையை அடுக்கி எரித்தார்கள். அவள் உடல் சாம்பலானது. இங்குதான் மன்னா கதை விசித்திரமான திருப்பத்தை அடைகிறது. அந்த பெண் இறந்த பிறகு அந்த மூன்று காதலர்களும் என்ன செய்தார்கள் தெரியுமா? முதல் இளைஞன் அவளது பிரிவை தாங்கவே முடியவில்லை. அவளது சாம்பல் இருந்த இடத்திலேயே ஒரு குடில் அமைத்தான். தன் காதலி சாம்பலாகி போன அந்த மண்ணின் மீதே படுத்து அவளது நினைவிலேயே வாழத் தொடங்கினான். அவன் அந்த இடத்தை விட்டு எங்கும் நகரவில்லை. பசி தாகம் மறந்து அவளது சாம்பலுக்கு காவலாக இருந்தான். இரண்டாவது இளைஞன் அவளது அஸ்தி, அதாவது எலும்பு துண்டுகளை ஒரு கலசத்தில் சேகரித்தான். தன் காதலியின் அஸ்தியை புனித நதிகள் அனைத்திலும் கரைத்து அவளுக்கு மோட்சமளிப்பேன் என்று சபதம் ஏற்று அந்த கலசத்தை சுமந்து கொண்டு தீர்த்த யாத்திரைக்குச் சென்றான். மூன்றாவது இளைஞன் இவன் வேறு மாதிரி யோசித்தான். இறந்த உயிரை மீட்க ஏதாவது வழியிருக்குமா என்று தேடி அலைந்தான். பல காடுகள் மலைகள் ஏறி ஒரு மகா மந்திரவாதியிடம் சீடனாக சேர்ந்தான். பல ஆண்டுகள் கடுமையாக தவம் செய்து இறுதியில் சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுக்கொண்டான். அது இறந்தவரை உயிர்ப்பிக்கும் வித்தை. வருடங்கள் உருண்டோடின. சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுக்கொண்ட அந்த மூன்றாவது இளைஞன் வேகமாக சுடுகாட்டிற்கு திரும்பினான். அங்கே அந்த முதல் இளைஞன் இன்னும் அந்த சாம்பல் மேட்டிலேயே காவலுக்கு இருந்தான். தீர்த்த யாத்திரை சென்ற இரண்டாவது இளைஞனும் அதே சமயம் அங்கு வந்து சேர்ந்தான். மூன்றாவது இளைஞன் சொன்னான், விலகுங்கள், நான் என் காதலியை உயிர்ப்பிக்கப் போகிறேன். அவன் மந்திரத்தை உச்சரித்தான். காற்றில் ஒரு பேரொளி தோன்றியது. அவன் இரண்டாவது இளைஞன் வைத்திருந்த அஸ்தி கலசத்தை வாங்கினான். முதல் இளைஞன் பாதுகாத்த அந்த சாம்பலை அதிலே சேர்த்தான். மந்திர சக்தியால் எலும்புகள் கூடின. சாம்பல் சதையானது. நரம்புகள் பின்னின. இரத்தம் பாய்ந்தது. உயிர் மூச்சு உள்ளே புகுந்தது. அதிசயம் நிகழ்ந்தது. மந்தாரவதி மீண்டும் உயிருடன் எழுந்தாள். முன்பை விட பேரழகுடன் ஒரு நீண்ட உறக்கத்தில் விழித்தவள் போலச் சிரித்தாள். அப்போதுதான் மன்னா அங்கு பெரியதொரு தர்ம யுத்தம் வெடித்தது. அந்த மூன்று இளைஞர்களும் அவளை மணக்கப் போட்டியிட்டார்கள். முதல் இளைஞன் கத்தினான், நான் தான் இவள் சாம்பலை கண் இமைக்காமல் பாதுகாத்தேன். வெயிலிலும் மழையிலும் இவள் உடலையே கதியாக கிடந்தேன். என் அன்பினால் தான் இவள் உருவம் அழியாமல் இருந்தது. எனவே நான் தான் இவளை மணப்பேன் என்றான். இரண்டாவது இளைஞன் வாதாடினான், நான் தான் இவள் அஸ்தியை புனித யாத்திரைக்கு எடுத்துச் சென்று புண்ணியம் சேர்த்தேன். அந்த புண்ணியத்தால் தான் இவள் உயிர் பிழைத்தாள். மேலும் உடலுக்கு ஆதாரமான அஸ்தியை பாதுகாத்தவன் நான் தான். நான் தான் கணவன் என்றான். மூன்றாவது இளைஞன் கர்ஜித்தான், முட்டாள்களே, நான் இல்லை என்றால் இவள் வெறும் சாம்பல்தான். நான் தான் இந்த வித்தையால் இவளுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தேன். உயிர் கொடுத்தவன் நான். எனவே இவள் எனக்குத்தான் சொந்தம் என்றான். vethalam.
மன்னா விக்ரமாதித்தா, கதை முடிந்தது. இப்போது சொல், மீண்டும் உயிர் பெற்ற மந்தாரவதி இந்த மூவரில் யாரை மணக்க வேண்டும்? தர்ம சாஸ்திரத்தின்படி அவளுக்கு கணவனாகும் உரிமை யாருக்கு உள்ளது? உயிரற்ற சாம்பலை கட்டி காத்து அவள் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலேயே கிடந்த முதல் இளைஞனுக்கா? புண்ணியம் தேடி அலைந்து அஸ்தியை சுமந்த இரண்டாவது இளைஞனுக்கா? அல்லது மந்திர வித்தையால் அவளுக்கு மீண்டும் உயிர் கொடுத்த மூன்றாவது இளைஞனுக்கா? நன்றாக யோசி. உயிர் கொடுத்தவனா, வளர்த்தவனா, காத்தவனா? இதில் யார் கணவன்? விடை தெரிந்திருந்தும் மௌனம் சாதித்தால் உன் தலை சுக்குநூறாக வெடித்துச் சிதறும்.
மன்னன் விக்ரமாதித்தன் மீண்டும் ஒரு தர்ம சங்கடத்தில் சிக்கினான். ஆனால் அவனது கூரிய அறிவு இந்த கேள்விக்கு விடைகாண துடித்தது. அவன் என்ன சொல்வான்? மந்தாரவதி யாருக்கு சொந்தம்? உயிர் கொடுத்தவனா அல்லது காத்தவனா? புண்ணியம் சேர்த்தவனா?